இன்னைக்கு தலைவன் தலைவி பட டீசரோட ரீக்ரியேஷன்.
ம்,
இதுதான் நீங்க மகாராணி மாதிரி பாத்துக்கிற லட்சணமா?
பிடிக்கலன்னா உங்க அப்பாவோட அரண்மனைக்கு கிளம்பி போங்களேங்க.
எங்க வீடு எங்களுக்கு அரண்மனை தான் சார்.
மேடம், நீங்க இந்த மாதிரி சாரு சாருன்னு சொல்லும்போது அப்படியே கடுப்பாகுது மேடம்.
நீங்க மேடம் மேடம்னு சொல்லும்போது எங்களுக்கு இனிக்குமா சார்? ஏண்டா உங்க வண்டியில ஏறணும்னு இருக்கு சார்.
இறங்கி போங்க மேடம், இறங்கி போங்க. உங்களை யார் தடுத்தது?
டேய், இதுக்கு மேல பேசினா மூஞ்சிய பரோட்டா கல்ல வச்சு தேய்ச்சி புடுவேன்.
என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
என்னடா பண்ணுவேன்?
ஆ? இனிமே ஒரு வார்த்தை பேச மாட்டேன்.
பேசாத, பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லி பேசிக்கிட்டே தானேடா இருக்க நீ. துண்ட கட்டினாலும் வாய் ஓய்தா பாரு.
இதோட பிடிஎஸ் வீடியோ அந்த அரமா கிட்ட இருக்கு, கண்டிப்பா கிளிக் பண்ணி பாத்துருங்க. எங்களுக்கு உங்களோட மார்க் கமெண்ட்ல சொல்லுங்க.